அதிகமாகுது. ஓ, ஏதாவது பேசுனா இல்லை டான்ஸ் ஆடினா உங்களை காட்டலாம். உங்களையே காட்டிகிட்டே இருக்கணுமா நான்?
அப்ப நீங்க இந்த கல்லை வச்சு என்ன பண்ண போறீங்க? மிக்சர் போட்டு அரைச்சி தின்னீங்கன்னா அப்படியே வயிறு ஃபுல்லாயிடுச்சுல. சரிங்க, நான் டான்ஸ் ஆட போறேன்.
ராஜ்மோகன் ராஜ் 83 புரியலையான்னு கேட்டிருக்கீங்க. ஆனால் ஃபஸ்ட்டு போட்ட கமெண்ட் எனக்கு புரியல. ஏன் அண்ணாவை காணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது என்னோட அண்ணாவை காணுன்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. இப்போ புரிஞ்சிச்சுண்ணா.
நானே திங்கிறது வந்து வீட்டுல தண்ணி கொண்டு வந்தியா?
ம்.
தண்ணி முடிக்கும்.
திங்கிறதுக்கும் கொண்டு வரல, தண்ணியும் கொண்டு வரல. நீங்கள் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் இங்கேயே சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சு சாயந்தரத்துக்கு வரேன்னு சொல்லுவீங்க. அதனால உடனே போயிடலாம். அப்பா நைட்டுக்கு வேலைக்கு போகணும்ல. 3 நாளாக உடம்பு சரியில்லாத வேலைக்கு போகல. இன்னைக்கு வேலைக்கு போகலன்னா நல்லாவா இருக்கும்? எப்படி சாப்பிட்றது? எப்படி உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறது?
காலையில் வீடியோ எடுக்கிறேன்ல, பிச்சை எடுக்கிறேன் சேலஞ்ச் இருக்கு. அந்த மாதிரி பிச்சை தான் எடுக்க போகணும் போகிறோம்.
காலையில் ஒரு வீடியோ பார்த்தீங்களா, பிச்சை எடுக்கிற சேலஞ்சு.
அந்த மாதிரி 4 பேர் பிச்சை தான் எடுக்கணும்.
அப்புறம் நாம எல்லாரும் ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு தான் போகணும்.
<laughs>
அண்ணா சாரி, நான் உங்க அண்ணாவை காணும்னு தான் நிஜமாவே நினச்சேன். ரொம்ப சாரிண்ணா, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். நானும் என்னோட ஹஸ்பண்டும் வீடியோக்குள்ளே வர்றது இல்லைங்கண்ணா. ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. Okay okay. Rajmohan Raj 83 அண்ணா ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. ஓகே ஓகேன்னு சொல்லியிருக்கீங்க. வீடியோ போடுறதுல ஆர்வமாக தானே இருப்போம். எப்படியோ நம்மளும் ஒரு வகையில் முன்னேறிட மாட்டோமா அப்படின்றதுல ஆர்வமாக தான் இருக்கோம். மாமா ஏதாவது டெபிட்டட்னு வருது.
துணி நகர்த்து. துணி நல்லா.
ஏன் இன் பண்ணி வச்சிருக்க? இன் பண்ணாத, நல்லா இல்லை. நல்லா தான் இருக்கு மாமா அந்த தண்ணியில். நேரம் எங்கள் ஊராக இருந்தால் இதில் போய் நல்லா முங்கி முங்கி எந்திரிச்சு வந்துருப்பேன்.
மஞ்சள் ஒன்று சாப்பிட்டால் சின்ன சின்ன தக்காளி சேப்பு ஒன்று சாப்பிட்டால் இதே தூரம் நானும் இதே நானும் தக்காளி
தக்காளி பாட்டு பாடுறியாம்மா?
இல்ல, தக்காளி சாப்பிட்டு டான்ஸ் ஆடுறேன்.
ஆ,
ம்.
தக்காளியை பாடிட்டு டான்ஸ் ஆட போறியா? குண்டு குண்டி தக்காளி சொல்லுவியா அதுவா? ஆ, நீ ஆடு சிவா, நீ ஆடு.
ஹாய் டியர், அக்காவை இது என்னமோ சொல்லியிருக்கீங்களே.
என்ன பேசி ஒன்றாக படிப்போம்.
ஸ்னேகா சுகன்யா ஹாய் டியர், அக்காவை தெரியாத.
தெரியுதா? சாந்தி கேஸ்ல மீட் பண்ணோம்ல.
ஆ ஆ, ஆ, ஆ.
சாந்தி கிரீஸ்ல ஒரு அத்தையை பார்த்தோம் தம்பி. நீ அன்னைக்கு வரல, நீ ஸ்கூலுக்கு போயிட்ட.
நீ பல்ல.
அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லு. இதாங்க என் பொண்ணு
ஹாய் சொல்லு.
யாரு?
அது ஒரு அத்தை. ஒரு நாளைக்கு கூட்டி போகிறப்ப காட்டுறேன்.
ஸ்னேகா சுகுணா. ஹாய் டியர், அக்காவை தெரியுதா? சாந்தி கிரீஸ்ல மீட் பண்ணோம்ல, தெரியுதுங்கக்கா. Hi Rajmohan Raj 83, okay bye.
எந்த அத்தம்மா சாந்தி கிருஷ்ண?
Bye சொல்லிடு. ஓகே பாய்ண்ணா. ஸ்னேகா சுகுணா ஓகே சிஸ். ஓகேங்கக்கா, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? ஏதோ உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்லி அன்னைக்கு வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்க.
இவனை பார்க்கட்டும்.
இப்போ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏ ஹாய் சொல்லு. அன்னைக்கு அந்த அத்தையை நேரில் பார்த்து கூப்பிட்டு பேச சொன்னதுக்கு நீ பேசவே மாட்டேனே இல்லை, இன்னைக்காவது ஹாய் சொல்லு.
வணக்கம்.
வாங்க வாங்க.
ஆ ஆ.
வாங்க வாங்க
வாங்க வாங்க.
வாங்க வாங்க. தம்பி என்ன சொல்றேன்னா வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க, எங்க வீடியோ பார்க்கலாம் வாங்க.
வாங்க. வாங்க.
Super super.